வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் dhinesh dhanarajan. என்னோடய அப்பா பணம் சம்பாரித்து வைக்கல, என்னோடய பாட்டா பணம் சம்பாரித்து வைக்கல, என்னோடய முன்னோர்கள் பணம் சம்பாரித்து வைக்காமல் போயிட்டாங்க, இந்த மாதிரி அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணாமல் என்னோடய வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை நானே உருவாக்குறேன், நானே சம்பாதிக்கிறேன், என்னோடய லைஃப்பில் பணத்தை சொத்தை நான் உருவாக்கி காட்டுறேன், சம்பாரித்து காட்டுறேன்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் கம்பல்சரி தொடர்பு ஒன்று இருக்கும். ஏன்னா பணம் ரீதியாக சொத்து ரீதியாக அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணாமல் என்னோடய வாழ்க்கைக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, என்னால் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற பணம் சார்ந்து ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை உங்களுக்கு தரணும்னா அது லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதி தொடர்பு ஒன்று இருக்கக்கூடிய ஜாதகங்களால் மட்டும்தான் முடியும். லக்னாதிபதி மற்றும் ரெண்டாம் அதிபதியோட இணைவு மிகப்பெரிய ராஜயோக அமைப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லக்னாதிபதி எப்பொழுதுமே தன்னம்பிக்கையை கொடுப்பார், வாழ்க்கையில் ஃப்யூச்சரை பற்றி திங்க் பண்ண வைப்பார், தனக்கு தேவையான விஷயத்தை தானே உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தரக்கூடியவர் லக்னாதிபதி மட்டும்தான். ஸோ அவர் ரெண்டாம் அதிபதியோடு சேரும் பொழுது தனக்கு தேவையான பணத்தை தான் தான் உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுப்பார். குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரம், liquid cash, flow of money, பேச்சில் ஒரு தெளிவு, எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, தன்னோட ஃபேமிலிக்கு தான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிற ஒரு தோளில் தூக்கி சுமக்கக்கூடிய தன்மை, இது எல்லாத்தையுமே மிகப்பெரிய அளவில் பெருக்கி தருவார். ஏன்னா லக்னாதிபதி அப்படின்னாலே சுருக்க மாட்டார், பெருக்குவார். இப்போது 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி யோகத்தை சுருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் 1, 5, 9ஆம் அதிபதி எப்பொழுதுமே யோகத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு. அதில் மெயினாக லக்னாதிபதி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை பெருக்கி தான் கொடுப்பார், பெருசாக கொடுப்பார். லக்னாதிபதி வலுப்பெற்ற ஜாதகங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைனாலுமே கூட சந்தோஷமாக தான் ஓரளவு இருக்காங்க மினிமம் லெவலில். அந்த லக்னாதிபதியோடய போய் ஒரு ரெண்டாம் அதிபதி சேர்ந்துருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு ஒரு ரூபா போட்டால் 1000 ரூபாயோ 10,000 ரூபாயோ அந்த மாதிரி பெருக்கி தரக்கூடிய அமைப்பை தான் லக்னாதிபதி உருவாக்கி தருவார். ஸோ லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் இணைஞ்சிருந்தால் எப்படி பலன் தரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறோம் பாருங்கள். லக்னம் துலா லக்னம், துலா லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன், இந்த லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி செவ்வாய், ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதியாகவும் வருவார். இந்த இடத்துல சுக்கிரன் செவ்வாய் இணைவு அப்படிங்கிற விஷயத்த ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதி 4 டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் யோசிங்க. இப்படி யோசிக்கும் பொழுது லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதி ரெண்டு பேருமே பெருசாக பகை கிடையாது. சுக்கிரன் ஒரு பெண் கிரகம், செவ்வாய் ஒரு ஆண் கிரகம், ரெண்டுமே காந்த மாதிரி இந்த இடத்துல பிருகுமங்கல யோகம் அப்படிங்கிற அமைப்பும் இருக்குது. ஸோ that சுக்கிர தசையோ அல்லது செவ்வாய் தசையோ அந்த ஜாதகருக்கு வரும் பொழுது அந்த ஜாதகரோட வருமானம் அப்படிங்கிறது பெருமளவு உயரும். அதில் குறிப்பாக செவ்வாய் தசையில் அந்த ஜாதகரோட வருமானம் ரொம்ப பல மடங்காக இருக்கும். இதை தாண்டி லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதி சேர்ந்து 5ஆம் வீட்டில் இருந்து 11ஆம் வீட்டை பார்க்குறனால அந்த ஜாதகருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி மனைவி அமைவாங்க ஒன்று. இன்னொன்று, மனசுக்கு பிடிச்ச மாதிரி குழந்தைங்க பிறப்பாங்க, யோகமான குழந்தைங்க பிறப்பாங்க. லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து 5ல் இருக்கனால யோகமான குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகள் மூலமாக அந்த ஜாதகருக்கு பொருளாதார உயர்வு ஏற்படும், லாபங்கள் ஏற்படும். ஏன்னா 11ஆம் வீட்டை அவர் டைரெக்டாக பார்க்குறனால. ஸோ that அந்த ஜாதகருக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் வாழ்க்கையில் உயர்வு அப்படிங்கிறது இந்த இடத்துல நல்ல ஊர்ஜிதமாக தெரியுது.
ஸோ லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதி நீங்கள் இந்த லக்னத்துக்குன்னு இல்லை, எந்த லக்னத்துக்கு நீங்கள் மேட்ச் பண்ணினாலும் ஏதோ ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு உயர்வு அப்படிங்கிற விஷயம் அந்த இடத்துல இண்டிகேட் ஆகும். இப்போது நீங்கள் மேஷ லக்னம் எடுத்தாலும் சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு பேருமே வருவாங்க. அவங்க திருமணத்துக்கு அப்புறம் தான் உயர்வை தருவாங்க. இப்போ ரிஷப லக்னம் நீங்கள் எடுத்தீங்கனாலும் சுக்கிரன் புதன் வருவாங்க. அந்த இடத்துல சுக்கிரன் கலத்திரக்காரகன், இன்னொன்று புதன் வந்து அறிவை குறிக்கக்கூடிய கிரகம். ஒரு பெண்ணோட மூலமாக தன்னோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய அமைப்பை அந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்திருக்கும் பொழுது தருவாங்க. அல்லது தன்னோட மதிநுட்பத்தின் மூலமாக வாழ்க்கையில் உயரக்கூடிய அமைப்புகளை தருவாங்க. ஸோ that ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடந்ததுக்கப்புறம் தான் அந்த லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதி இணைவு பெரும் பணத்தை கொடுக்கும். இது எல்லா லக்னத்துக்கும் காமன். இந்த இடத்துல சுக்கிரன் செவ்வாய் இணைவு, சுக்கிரனோட காரகத்துவமும் செவ்வாவோட காரகத்துவமும் மிங்கிலாகி ரெண்டு பேர்த்தோட ஆதிபத்தியமும் மிங்கிலாகி அந்த ஜாதகருக்கு பலன் தரும். ஸோ இதன் மூலிமா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிகபட்ச அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பை அந்த ஜாதகர் விரும்புவார். திருமணத்துக்கு அப்புறம் அதிகபட்ச அசையா சொத்துக்கள் வாங்குவார், வீடு வாங்குவார், அதே போல் நிலம் வாங்குவார். ஸோ இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டிஸில் அந்த ஜாதகருக்கு அளவுக்கு அதிகமான நாட்டம் இருக்கும். எல்லாத்தையுமே தன்னோட லைஃப் பார்ட்னர் பேர்லேயோ அல்லது குழந்தைங்க பேர்லேயோ வாங்குவார். தனக்கு மேலே சொத்து இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படாத ஒரு ஜாதகமாக இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். ஸோ லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் சேரும் பொழுது பணம் வரும். அந்த பணத்தை எந்த வழியில் அவங்க மாற்றுவாங்க அப்படிங்கிறது ரெண்டு கிரகத்தோட காரகத்துவம் சார்ந்தது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள். ஒரு நியூட்ரலான வலுப்பெற்ற அமைப்பாக காட்டுறேன். இதுக்கு முன்னாடி காமிச்சது ஒரு மிகப்பெரிய வலுப்பெற்ற அமைப்பு. ஸோ இப்போ ஒரு நியூட்ரலான ஒரு 60% வலுப்பெற்ற அமைப்பு இப்போ நான் காட்டுறேன். லக்னம் மீன லக்னம். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு எட்டாம் வீட்டில் போய் முழு மறைவாக இருக்கார், பகை வீட்டில் இருக்கார். மீன லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி யார்? செவ்வாய். அவர் எட்டாம் வீட்டில் குருவோடு இருக்கார். குருவும் செவ்வாவும் ஒரு டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல குருவும் செவ்வாவும் சேர்ந்துருக்கிறது குருமங்கள யோகம். குரு எட்டாம் வீட்டில் போய் இருக்கார், பகை வீட்டில் இருக்கார். ஸோ that அவருக்கு கொஞ்சம் பலம் கம்மி. செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருக்கார், சுக்கிரனோட வீட்டில் இருக்கார், பெருசாக பகை கிடையாது. ஸோ அவருக்கு கொஞ்சம் பலம் அந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதி ரெண்டு பேரும் தொடர்பு கொண்டு நேரடியாக ரெண்டாம் வீட்டை பார்க்கறனால மறைமுகமான வழிகளில் பணம் வரும். அல்லது வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கையின் மூலமாக, அல்லது சொந்த ஊரை தாண்டி வெளியூர் போய் அதன் மூலியமாக ஜெயிச்சு வாழ்க்கையில் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய அமைப்புகளை லக்னாதிபதி எட்டாம் வீட்டோடு தொடர்பு கொண்டு அந்த எட்டாம் வீட்டிலேருந்து ரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த ஜாதகருக்கு ஏற்படும். ஸோ நீங்கள் சொந்த ஊரில் இருந்தே பெரிய லெவலில் ஜெயிக்கணும், நான் இருக்கக்கூடிய இடத்துல நான் பெரிய ஆளாக இருக்கணும்னா லக்னாதிபதி பெருசாக பாதிக்கப்படக்கூடாது. சப்போஸ் லக்னாதிபதி கொஞ்சம் இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்களில் போய் இருந்து பலம் கம்மியாக இருக்கும் பொழுது, ஆனால் லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் பணம் வரும். ஆனால் நீங்கள் இருக்கிற இடத்த விட்டு வெளியே போனால் தான் பணம் வரும். ஸோ எட்டாம் வீடுங்கிறது நெடுந்தூர பயணங்களை குறிக்கக்கூடிய வீடு. இன்னொன்று 8ல் இருந்து குரு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டை டேரெக்டாக ஏழாம் பார்வையாக பார்ப்பார். ஸோ that வெளியூர் வெளிநாடு பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது அல்லது சொந்த ஊரை விட்டு வெளியில் போய் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செய்யும் பொழுது அந்த ஜாதகருக்கு உயர்வு ஏற்படும். இப்போ குருவும் செவ்வாவும் சேர்ந்துருக்கனால குருவோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய பணம், அசையா சொத்துக்கள், எஃப்டி, நகை, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து லிக்விட் கேஷாக இல்லாமல் ஒரு அசட்டாக மாற்றக்கூடிய தன்மை குருக்கிட்ட எப்போவுமே உண்டு. செவ்வாய்கிட்ட எப்பொழுதுமே நிலம் சார்ந்த ஒரு காரகத்துவம் உண்டு. ஸோ that இந்த இடத்துல செவ்வாய் திசை வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய அளவில் சொத்து சேர்க்கக்கூடிய அமைப்புகளை வெளியூர் வெளிநாட்டு வாழ்க்கையின் மூலமாகவோ அல்லது சொந்த ஊரை விட்டு வெளியில் போய் சம்பாரித்து சொத்து சேர்க்க அமைப்புகளையோ உருவாக்கி தரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் தொடர்பு கொண்டு அந்த ஜாதகருக்கு தசாபுத்தி வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜாதகர் மிகப்பெரிய அளவில் பணம் சம்பாதிப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே பல மடங்காக பெருக்கி தரக்கூடிய ஆற்றல் லக்னாதிபதி கிட்ட பல மடங்கு இருக்குது. இது ஒரு நிதர்சனமான உர்ஜிதமான உண்மை. இப்போது ஒரு வைரஸை நீங்கள் ஒரு வாட்டரில், ஒரு தண்ணியில் நீங்கள் ஒரு ட்ராப் போட்டிங்கன்னா அது 10,000 மடங்காக 1,00,000 மடங்காக பெருகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த பணத்தை பெருக்கக்கூடிய அமைப்பை லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதியை உருவாக்கி தருவாங்க. பணம் இங்கே எல்லாருமே சம்பாதிக்கிறோங்க, சம்பாதிக்காமல் இல்லை. ஆனால் அது எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோம்? தேவைக்கு மட்டும் சம்பாதிக்கிறோமா? தேவையை மீறி பல மடங்கு சம்பாதிக்கிறோமா? அப்படி பல மடங்கு சம்பாதிச்ச பணத்தை நம்ம சொத்தாக மாற்றுறோமா இல்லையா, என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது இந்த மாதிரி லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதி தொடர்பு, 2 11ஆம் அதிபதிகளோட தொடர்பு, தசாபுத்திகளோட சப்போர்ட்டு, இது எல்லாமே அந்த இடத்துல டிசைட் பண்ணும். ஸோ இந்த வீடியோவில் லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து இருந்தால் என்ன பலன் தரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.